Velpari, மூன்றாம் உலகப் போர், வெற்றிமாறன் ஸ்மைல்ஸ் டு கோ. சுவாரஸ்யமான தொடர்களை படிக்க Vikatan ஆப் இன்ஸ்டால் பண்ணுங்க.
ஆன்லைனில் சேல் பண்ணிட்டு இருக்கிறேங்க. இப்போ சேவல் பார்த்தீங்கன்னா வெளி மாநிலம் இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஆன்லைன் சேல் பண்ணிட்டு இருக்கிறேங்க. காகம், மயில், செங்கருப்பு, பூதி, வெள்ளை, பாரம்பரிய சேவல்கள், கோழிகள் என்னென்ன நிறத்தில் இருக்கோ எல்லா நேரத்துலையும் எல்லா சைஸ்லேயும் நான் வச்சு வளர்த்தி சேல் பண்ணிகிட்ருக்குறேங்க. கம்பெனியில் ஒரு இடத்துக்கு போயிட்டு நம்ம சம்பளத்துக்கு போகிறத விட இந்த வரக்கூடிய வருமானம் வந்து நமக்கு தேவையானது வந்து பூர்த்தி செய்கிற மாதிரி இருக்குது. அதை குடல் புழு நீக்க வந்து பண்ணாமல் இருக்கும். அதான் நிறைய பேர் நான் பண்ணுறேன் பண்ணல அப்படிங்கிறது கிடையாதுங்க. நிறைய பேர் அதை மறந்துடணும். அதை உணவு அப்படின்னா கம்பு தாங்க. கம்பு, ராகி, அது போக மக்காச்சோளங்க. இப்போ குஞ்சிலிருந்தே என்ன கொடுக்குறீங்கன்னா சின்ன குஞ்சு ஒரு 10 நாள் 15 நாள் குஞ்சுக்கு வரைக்கும் வந்து இந்த. ஆனால் எது பண்ணாலும் சரி கண்ணு கருத்துமாக பண்ணால் மட்டும்தான் இந்த கோழியோ தொழிலை ஜெயிக்க முடியும். ஒரு நாளைக்கு நம்ம ஏதாவது வெளியில் போயிட்டோம், அந்த அன்னைக்கு வந்து நம்ம எதுவும் பார்க்க முடியல, அதுக்கு ஏதாவது சளி பிடிச்சதுன்னா 100 கோழி 100 பொட்டை ஒரு 500 சாவலை அந்த மாதிரி எல்லாம் வளர்த்தி பெரிய ஆளாகலாம் அப்படிங்கிற ஒரு கனவு இப்போதைக்கு வேண்டாம். கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் பண்ணி வாங்க. எடுத்த உடனே கொண்டு வந்து பணம் இருக்குது அல்லது என்கிட்ட பணம் இருக்குது, நான் போயிட்டு இப்போ ஒரு 10 சாவல் வாங்குறேன், ஒரு 20 பொட்டை வாங்குறேன், வாங்கி கொண்டு வந்து விட்றேன்னா. Pasumai Vikatan நேயர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. என் பேர் பிரகாஷுங்க. ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் மயிலம்பாடி கிராமத்திலிருந்து பேசுகிறேங்க. நான் என்ன பண்ணிகிட்ருக்கேன்னா வந்து அதாவது பாரம்பரிய நாட்டுக்கோழி சேவல் இதெல்லாம் வளர்த்தி விற்பனை பண்ணிகிட்ருக்குறேங்க. சின்னதுலேருந்தே வந்து இந்த கோழியெல்லாம் வளர்த்திட்டு இருக்கேன். அதாவது நான் 7th படிக்கும் போதுலேருந்தே நான் வந்து இந்த கோழியெல்லாம் வளர்த்திட்டு இருக்கேன். அப்போ பார்த்தீங்கன்னா வந்து விவசாய குடும்பம் அப்படின்னாலும் அந்த கொல்லைப்புறத்தில் வளர்த்திட்டு கோழியெல்லாம் வளர்த்திட்டு அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அது நாளடைவில் அதில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் அதிகமானதுனால சைட் பிஸ்னஸாக பண்ணிகிட்டு இருந்த கோழிகள் வளர்த்தி அதிலிருந்து குஞ்சுகள் எடுத்து பெருசு பண்ணி சாவல் தேவைப்படுறவங்களுக்கு சாவலாகவோ அல்லது பொட்டையாகவோ அந்த மாதிரி சேல் பண்ணிட்டு இருந்தேங்க. இப்போது ஆன்லைனில் சேல் பண்ணிட்டு இருக்கிறேங்க. இப்போ சாவல் பார்த்தீங்கன்னா வெளி மாநிலம் இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஆன்லைன் சேல் பண்ணிட்டு இருக்கிறேங்க. ஃபஸ்ட்டு வந்து இது ப்ரொஃபஷனலாக என்னோட ஆரம்பிக்கலைங்க. என்னோட ஒர்க்கு பார்த்தீங்கன்னா வந்து டிப்ளமோ முடிச்சுட்டு ஒரு கம்பெனியில் வந்து சர்வீஸ் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். 20 வருஷம் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். 97லேருந்து 2017 வரைக்கும் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேங்க. அதுக்கப்புறம் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சைட் பிஸ்னஸ் அதை பண்ணிட்டு இருந்தேன். இந்த பிஸ்னஸ் கோழி தொழில் வந்து சைட் பிஸ்னஸாக பண்ணிட்டு இருந்தேன். இதுக்கு வந்து நேரம் வந்து பத்தாது அப்படிங்கனால அந்த கம்பெனியில் இருக்கிற ஒர்க்கை வந்து நான் ரிசைன் பண்ணிவிட்டு இந்த ஒர்க்கை நான் முழுக்க முழுக்க பண்ணிட்டு இருக்கிறேங்க. இங்கே எங்கிட்ட இருக்கிறது பார்த்தீங்கன்னா எல்லா விதமான நாட்டுக்கோழி பாரம்பரிய சேவல்கள் சம்மந்தப்பட்ட நாட்டுக்கோழிகள் எல்லாமே நம்ம வளர்த்தி சேல் பண்ணிகிட்ருக்குறேங்க. எல்லா நேரத்துலையும் இருக்குங்க. காகம், மயில், செங்கருப்பு, பூதி, வெள்ளை, பொட்டு வெள்ளை, உங்களுக்கு அதாவது அந்த பாரம்பரிய சேவல்கள் கோழிகள் என்னென்ன நிறத்தில் இருக்கோ எல்லா நேரத்துலையும் எல்லா சைஸ்லேயும் நான் வச்சு வளர்த்தி சேல் பண்ணிகிட்ருக்குறேங்க. அதை நான் முழு நேரம் இப்போ பண்ணிகிட்ருக்கிறேன்.
என்னடா முதல் வந்து அந்த நல்லா படித்த பசங்கள்லாம் வந்து இந்த தொழில் வராங்களான்னு சொல்லி கூட நீங்கள் கேட்கலாம். அதில் இருக்கிற அதாவது கம்பெனியில் ஒரு இடத்துக்கு போயிட்டு நம்ம சம்பளத்துக்கு போகிறத விட இந்த வரக்கூடிய வருமானம் வந்து நமக்கு தேவையானது வந்து பூர்த்தி செய்கிற மாதிரி இருக்குது. அதனால் இதை நம்ம பண்ணிகிட்ருக்குறோங்க. அடுத்தது இப்போ பார்த்தீங்கன்னா முதல்லாம் பார்த்தீங்கன்னா வெளியூர்காரங்க வந்து இங்கே டைரெக்டாக வந்து அவங்களுக்கு தேவையான பொருள்களை, சாவல்களை, பொட்டைகளை வாங்கிட்டு போயிட்டு இருந்தாங்க. இப்போ எல்லாமே வந்து டெக்னாலஜி வந்தது அப்படின்னால நம்ம ஆன்லைனில் பண்ணிகிட்ருக்கோம். ஆன்லைனில் நம்ம இங்கே ஃபோட்டோஸோ வீடியோஸோ அதை எடுத்து நம்ம தேவையான வியாபாரிகளுக்கோ அல்லது அவங்களுக்கு தேவையான நம்ம கஸ்டமருக்கோ அதை அவங்ககிட்ட கொடுத்தோம்னா, அவங்க ஃபோட்டோஸ் வீடியோஸ் கொடுத்தோம்னா அவங்களுக்கு தேவையானதை அதில் செலக்ட் பண்ணிவிட்டு ரேட்டு பேசிவிட்டு ஆன்லைனில் பேமெண்ட் பண்ணிடுவாங்க. நம்ம இங்கேருந்து ட்ரக் மூலியமாவோ அல்லது ட்ரெயின் மூலியமாவோ நம்ம எல்லா ஊருக்கும் ஆல் ஓவர் இந்தியா நம்ம பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்குறோங்க. இது என்ன தீவனம் போடுறீங்க அப்படின்னா ரெகுலராக எல்லாம் நம்ம நாட்டுக்கோழி, அது பாரம்பரிய கட்டு சாவல், பாரம்பரிய கோழிக்கு கொடுக்கக்கூடியது தான் மெயினான உணவு அப்படின்னா கம்பு தாங்க. கம்பு, ராகி, அது போக மக்காச்சோளங்க. இப்போ குஞ்சிலிருந்தே என்ன கொடுக்குறீங்கன்னா சின்ன குஞ்சு ஒரு 10 நாள் 15 நாள் குஞ்சுக்கு வரைக்கும் வந்து இந்த ஃபீடு போடுறோம். நம்ம கம்பெனி ஃபீடு இருக்குல்லங்க, அந்த ஃபீடு போடுறோம். அது அளவு கம்மியாக போடுங்க, யார் போட்டாலும் சரி அளவு கம்மியாக போடுங்க. ஏன்னா இப்போ நம்ம பாரம்பரிய சேவல் வளர்த்துறது அப்படின்னால தீவனம் இந்த கம்பெனி தீவனம் போட்டால் என்ன வேணால் உடல் ரொம்ப பருமனாகி அந்த தேவையான உடல் வாகு வராது. அதனால் ஒரு 10 நாளைக்கு மட்டும் ஒரு வேளை தீனி அந்த மாதிரி வந்து கம்பெனி ஃபீட் போடுங்க. அதுக்கப்புறம் நம்மளுடைய ரெகுலர் நமக்கு இங்கே கிராமப்புறத்தில் கிடைக்கிறதால எல்லா பக்கம் கிடைக்கிற கம்பு, மக்காச்சோளம், ராகி இந்த மாதிரி எல்லாமே கலந்து போடலாம், நல்லதுங்க. ஆனால் 90% கம்பு தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். சாயந்தர நேரம் ஒரு வேளை தீனி தான் நம்மளுது. சாயந்தரம் தான் எல்லா சாவலுக்கும் தீனி வைக்கிறோம். ஒரு வேளை தீனிக்கு கம்பு மட்டும்தான் போட்டிருக்கோம். காலையில் நம்ம இந்த ஸ்நாக்ஸ் மாதிரி வந்து எது கருவாடோ அல்லது வந்து இந்த இப்போ புதுசாக வந்து அந்த பிளாக் சோல்ஜர்னு சொல்லி வந்திருக்கு, உங்களுக்கு நீங்கள் கூட எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது போட்டால் நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்குதுங்க. காலையில் கருவாடு அல்லது கடலப்பருப்பு கொஞ்சம் உடம்பு கம்மியாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா கருவாடு அல்லது கம்பு இந்த மாதிரி வந்து கொஞ்சம் கலந்து அதிகமாக போட்டிருக்காத, அதாவது ஒரே தீவனமாக கொடுக்காம மற்ற தீவனம் கொடுக்கும்போது கொஞ்சம் அந்த உடல் வந்து நல்லா நல்ல முறையில் கொஞ்சம் கெட்டியாக வருதுங்க. கொஞ்சம் அது அதனுடைய போக்கில் விடும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா உடம்பு உடல்வாகு நல்லா வருது. நீங்கள் மெயினாக ஒரு 90% கம்பே போதுங்க நமக்கு தேவையானது. சைடு கொஞ்சம் உடம்பு இல்லையா அது கடலப்பருப்போ அல்லது வந்து கருவாடோ அந்த மாதிரி போட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா வந்துடும். ஆனால் எது பண்ணாலும் சரி கண்ணு கருத்துமாக பண்ணால் மட்டும்தான் இந்த கோழியோ தொழிலை ஜெயிக்க முடியும். ஒரு நாளைக்கு நம்ம ஏதாவது வெளியில் போயிட்டோம், அந்த அன்னைக்கு வந்து நம்ம எதுவும் பார்க்க முடியல, அதுக்கு ஏதாவது சளி பிடிச்சதுன்னா ஏதாவது பிரச்சனை வருங்க. ஏன்னா அது வந்து குழந்தைகளை பார்க்குற மாதிரி நல்லா கண்ணு கருத்துமாக பார்த்தா மட்டும்தான் வந்து கடைசி வரைக்கும் நம்ம வியாபாரம் கொண்டு வரும்போது பார்த்திங்கன்னா 7 மாதத்துலேருந்து ஒரு வருஷம் ஆகும். நம்ம ஒரு பொருள் குஞ்சு பொறிச்சு பெருசு பண்ணி கொண்டு வரும்போது ஒரு வருஷம் ஆகும். இந்த ஒரு வருஷம் வந்து நம்ம குழந்தைகளை பார்க்குற மாதிரி இது பார்த்தா மட்டும்தான் நல்ல காசு இருக்குது. ஆனால் வந்து பார்க்கணும், நம்ம கண்ணு கருத்தமாக பார்த்தா மட்டும்தான். இன்றைக்கி ஒரு நாளைக்கு பார்த்துட்டு 4 நாளைக்கு விட்டுட்டு வேறு தொழில் பார்த்துட்டு அந்த மாதிரி இருந்தால் கட்டாயம் வந்து நஷ்டத்தெல்லாம் கொண்டு போய் விடும். டெய்லியும் அதுதான் நம்மளுடைய முழு நேர தொழில், அதுதான் முழுசாக பார்க்குற அப்படின்னா நல்லா கண்ணு கருத்தமாக பார்த்தா நல்லா ஒரு லாபம் இருக்குதுங்க. அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. அடுத்தது இப்போது நம்ம குஞ்சுகள்லாம் நம்ம எப்படி வளர்த்துறோம் அப்படின்னா இப்போ நல்லா சேவலை, தரமான சேவலை எடுத்து தரமான பொட்டைகள் எடுத்து ரெண்டையும் வந்து நம்ம அதை மிக்ஸ் பண்ணி அதில் வரக்கூடிய முட்டைகளை நம்ம கலெக்ட் பண்ணி இயற்கையான முறையில் நம்ம அடை வச்சும் பண்ணுறோம். இப்போது கோழிலேயே அடை வச்சு பண்ணுறோம். ஒரு சில கோழியெல்லாம் பார்த்திங்கன்னா உடைச்சிரும். கொஞ்சம் இப்போ நம்ம பெருவடை அப்படிங்கிறதுனால கொஞ்சம் அடையில் வைக்கும்போது உடச்சி கொஞ்சம் டேமேஜ் பண்ணிடும். அதுக்கு நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா அந்த முட்டைகள்லாம் கொஞ்சம் கலெக்ட் பண்ணி நம்ம இன்குபேட்டர் முறையிலையும் நம்ம வச்சு பண்ணிகிட்ருக்குறோங்க. அது இன்குபேட்டரில் வச்சு பொறுக்கி வச்சு பொரிச்சதுக்கப்புறம் நம்ம ப்ரூடிங் செட்டப் பண்ணுறதில்ல. பொரிச்சதுக்கப்புறம் நைட்டோட நைட்டாக வந்து அந்த கோழி தாய் கோழிகிட்டே விட்டுறது. அப்போ பார்த்தீங்கன்னா தாய் கோழி அரவணைப்புலேயே அந்த ஹீட்டு அதனுடைய அரவணைப்புலேயே வந்து பெருசாகி வந்துருங்க. 3 மாதம் நான் வந்து குறைஞ்சது ஒரு 2லேருந்து 3 மாதம் நான் வந்து கேஜியில் தான் வச்சுட்டு இருக்கேன். எதனால் அப்படின்னா இப்போது காக்காயி பறந்து விசாலி நல்ல கீரி தொந்தரவு எல்லா பக்கம் கிராமப்புறத்தில் இருக்கிறது கீரி தொந்தரவு எல்லாம் இருக்குது. அதனால் ஒரு 3 மாதம் அந்த கூண்டில் வச்சு கூண்டில் தான் நம்ம தீவன தண்ணி வச்சு நம்ம வளர்த்திட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் வெளியில் ஓப்பனில் நம்ம விட்டு நம்ம இங்கே ஒரு இதுக்குன்னு ஒரு 2 ஏக்கரா பக்கம் நம்ம ஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம். ஒரு 2 ஏக்கரா பக்கம் அந்த கோழி வளர்ப்புக்குன்னே தனியாக விட்டாச்சு. விவசாயம் போயிட்டுருக்கு. அது போக இதுக்குன்னு சொல்லி ஒரு 2 ஏக்கரா நம்ம பண்ணிகிட்ருக்கோம். அந்த 2 ஏக்கரால திறந்து விட்டுறது அல்லது நம்மளை மாதிரி சொந்தக்காரர் இருக்காங்க, ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க அப்படின்னா அதில் நல்ல தரமான கோழிகளை மட்டும் அவங்களோட தோட்டத்தில் கொண்டு போய் விட்டு அவங்ககிட்ட இருந்து மறுபடியும் ஒரு 6 மாதம் கழித்து நம்ம எடுத்துகிட்டு வந்து நம்ம இந்த மாதிரி கேஜில் போட்டு அதை பயிற்சி சில பயிற்சியில் இருக்குல்லைங்க, அந்த பயிற்சியெல்லாம் கொடுத்து ஒரு தரமான சேவல்களாக தரமான கோழிகளாக நம்ம எடுத்து நம்ம சந்தைக்கு கொண்டு வரோம். அப்போ சந்தைக்கு கொண்டு வரும்போது எப்படி நம்ம மற்றவங்களுக்கு காமிக்கிறது அப்படின்னா சோசியல் மீடியா தான் இருக்குது. இப்போ தான் வாட்ஸ்அப் இருக்குது, இன்ஸ்டா இருக்குது, ஃபேஸ்புக் இருக்குது, அது போக குரூப்ஸ் நிறையா இருக்குது, வாட்ஸ்அப் குரூப் இருக்குது. அதில் மொத்தம் வந்து நல்ல தரமான பொருள் இருந்தால் எங்கே இருந்தாலும் வந்து தேடி எடுத்துருவாங்க. அது உங்கள் வீட்டுன்னு இல்லை, எங்கிட்டன்னு இல்லை, தரமான பொருள் இருந்தால் எங்கே இருந்தாலும் சரி நம்மகிட்ட வந்து தேடி எடுப்பாங்க. அடுத்தது இந்த தொழிலில் கட்டாயம் ஜெனினாக இருக்கணும். அதுதான் மெயின் விஷயம். இப்போ நிறையா பக்கம் நிறையா நடக்குது. ஆனால் எல்லா தொழிலும் உள்ளதான். இந்த தொழில் பொறுத்த வரைக்கும் ஜெனினாக இருந்தால் கட்டாயம் வந்து நல்லா பண்ணலாங்க. ஏன்னா இப்போ நம்ம எங்கேயோ இருக்காங்க, இப்போ நார்த் சைடு ஏதோ ஒரு இடத்துல இருக்காங்க, நம்ம அவங்க நம்மகிட்ட பொருள் இருக்கான்னு கேட்கும்போது நம்ம ஃபோட்டோ வேணும் எடுத்து அனுப்புவோம். அதுக்குண்டான சைஸ் என்ன, அது என்னோட ரேட் என்னன்னு கேட்கும்போது நம்ம சொல்கிறதே காமிக்கிறது எல்லாம் ஒரிஜினலாக நம்ம அவங்களுக்கு பண்ணணும்னா ரெகுலராக அவங்ககிட்ட வந்து நம்ம பிஸ்னஸ் பண்ணலாம். இதுதான் இப்போ நான் பண்ணிகிட்ருக்கிற ஒர்க்குங்க. ஆன்லைனில் பண்ணிகிட்ருக்கேன். நல்லா போயிட்டுருக்கு. என்ன ஒரு மாதம் கொஞ்சம் சந்தை கம்மியாக இருக்கும், ஒரு மாதம் கொஞ்சம் நல்லாயிருக்கும். மொத்தத்தில் ஆவரேஜ் பண்ணி பார்க்கும்போது நல்ல தொழிலுங்க. அடுத்ததுங்க என்கிட்ட எத்தனை சேவல் இருக்குது, கோழி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறவங்களுக்கு இப்போ கையில் பார்த்தீங்கன்னா ஒரு 300 சேவல் வந்து எப்பவுமே 300 சேவல் பக்கம் இந்த இடத்துல இருக்குது. ஒரு 300 சேவல், அது போக ஒரு 70-80 பொட்டைகள் அந்த மாதிரி இருக்குது. அது போக வந்து வெளியில் நம்மளை ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ் சர்க்கிளில் நிறைய பொட்டை சேவல் எல்லாம் அங்கே விட்டு அங்கேருந்து வரக்கூடிய குஞ்சுகளை எடுத்து நம்ம இங்கே தயார் பண்ணி நம்ம சேல் பண்ணிகிட்ருக்குறோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து முதல் ஒரு 4 வருஷம் 5 வருஷம் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த சந்தை நிலவரத்தை விட இப்போ வந்து ரேட்டு கூடி இருக்குங்க. அடுத்தது காம்படிஷன் இருக்குது. எல்லா தொழில் இருக்கிற மாதிரி தான் இதுலேயும் காம்படிஷன் கொஞ்சம் இருக்குது. தரமான பொருள் கொடுத்தோம்னா அந்த காம்படிஷனை வந்து நம்மளும் வந்து ஃபைட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கலாம். அவ்வளோதாங்க. முதல்ல தரம் வேணும், அடுத்தது ஜெனினுட்டி வேணும். இது ரெண்டும் இருந்ததுன்னா போதுங்க. எந்த தொழில் இந்த தொழில்னு எல்லா தொழிலும் வந்து நல்லா பண்ணலாங்க.
இந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு லாபமா நஷ்டமா அப்படின்னு கேட்கும்போது எல்லா தொழிலுக்கும் இருக்கக்கூடிய இடர்பாடு இதில் இருக்குங்க. ஒரு மாதம் பார்த்தீங்கன்னா லாபம் வரும், ஒரு மாதம் நஷ்டம் வரும், எல்லாமே கலந்து தான் இருக்குது. இதில் நஷ்டமாகிறது அப்படின்னா வந்து நம்ம சேல் பண்ணுறதுல ஒன்றும் நஷ்டமாகிற, வளர்த்துறோம், அதுக்கு உண்டான தீவனத்தை போடுறோம், அதிலிருந்து வரக்கூடியதை எடுத்து நம்ம சேல் பண்ணுறோம். இதில் வந்து நஷ்டம் எப்படின்னா எங்கே வரும் அப்படின்னா நோயில் மட்டும்தான் வரும். அந்த நோய் மட்டும் வராமல் பார்த்துக்கணும். அந்த நோய் வராமல் பார்த்துக்கணும்னா முதல்ல இருந்தே வேக்சின் போட்டுக்கலாம். அந்த பார்த்தீங்கன்னா வந்து பெரிச்சு இப்போ குஞ்சு பொரிச்சதுலேருந்து 3வது நாள் நம்ம F1ன்னு சொல்கிறோம். அதுலேருந்து 21வது நாள் வந்து லசோட்டான்னு விட்றோம். அதுக்கப்புறம் 90வது நாள் RDVKன்னு போடுறோம். இதுதான் வந்து அதுக்கு வந்து மூணுமே போதும் ஓரளவுக்கு வந்து அதுக்கு தேவையான வேக்சின் இதே போதும். அடுத்து இதுக்கு மேலே நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா வந்து அம்மை நோய் வருது. அப்போ வந்து நம்ம கூண்டில் அடைச்சி வைக்கிறோம், இல்லை ஒரே இடத்துல வைக்கிறோம், கொஞ்சம் கூட்டம் ஜாஸ்தியாக இருக்கிற இடத்துல அம்மை நோய் வருது, குஞ்சுகளுக்கு வரும். அதுக்கு இப்போ 40 நாளில் அம்மை நோய்க்கும் வந்து தடுப்பூசி வந்துடுச்சு. ஃபவுல் பாக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதை வாங்கி போட்டிங்கனாலும் நல்லா ஒரு ரிசல்ட்டு. இதை மட்டும் பண்ணினா போதும். இந்த நோய்க்கு மட்டும் நம்ம வந்து கரெக்டாக வந்து நம்ம கோழிகளை குஞ்சுகளை பெருசு பண்ணிவிட்டோம்னா போதும், அது பாட்டுக்கு தரமாக வந்துடும். அதுதான் நம்ம எல்லாருக்கும் சொல்லக்கூடிய விஷயம். முதல் வேக்சின். என்னோட தனியாக தான் இருக்குது தோட்டத்தில் எனக்கு ஒன்றும் நோய் வராது. நான் தோட்டத்தை நான் ஊருக்கு க்ரௌடில் இருந்து ஊரில் ஊரொட்டி இருந்து ஒரு நான் கிராமப்புறத்தில் இருக்கேன், அங்கே எந்த கோழியுமே இல்லை, என்னோடது மட்டும்தான் இருக்குது, அதுக்கு வந்து நோய் வராது அப்படிங்கிற மைண்ட் செட்டப்பே வர வேண்டாம். கம்பல்சரி அதுக்கு போட வேண்டிய வேக்சின் இந்த 3 வேக்சின், குறைஞ்சபட்சம் இந்த 3 வேக்சினாவது போடுங்க போதும். அடுத்தது நம்ம இந்த RDVக்கு அது போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் எப்போ போடணும் அப்படின்னா வந்து ஒரு 120 நாள் கேப்பு. இப்போ இந்த தடவை RDVK போட்டிங்கன்னா அதுலேருந்து ஒரு 120 நாள், 90லேருந்து 120 நாள் வந்து மறுபடியும் ஒரு தடவை RDVK போடலாம். அல்லது ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா இப்போ வந்து RDVK போட்டால் இப்போ இந்த பாரம்பரிய சேவல் அப்படின்னா அதனுடைய தரம் வந்து குறையுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் இதுவரை சயின்டிஃபிக்கான ப்ரூவ் எதுவும் கிடையாது. அதனால் நான் என்ன பண்ணுறதுன்னா லசோட்டாவே 90 நாளைக்கு அப்புறம் மறுபடியும் வந்து அடுத்த 90வது நாள் லசோட்டாவே ஒரு ட்ராப் மறுபடியும் வந்து அடுத்த பூஸ்டராக நான் கொடுத்துட்ருக்கேன். இதுலேயே பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த நோய்ங்கிறது கொஞ்சம் குறைஞ்சுதான் இருக்குது. அடுத்து சளி வரும், அதுக்கு சளிக்கு இது வரைக்கும் வேக்சினே கிடையாது. நம்ம பார்த்து இன்றைக்கி சளி இருக்கா அதுக்கு தேவையான நம்ம இருந்து முதல்ல இருந்தே பார்த்துக்கணும். அதுவும் சளியிலையும் ஃபஸ்ட்டு லைட்டாக வருதும் போது நமக்கு தெரியும், பக்கத்தில் போகும்போது சவுண்டு வரும் அல்லது தீனி எடுக்காது. முதல் வந்து நம்ம வந்து வேலையாள் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி நம்ம வந்து டெய்லியும் அது தீனி எடுக்கா, அது அதனுடைய எச்சம் எப்படி போடுது, இதெல்லாம் பார்த்தா மட்டும்தான். ஏன்னா அதிலிருந்து தான் நம்ம வந்து நோய் இருக்கா நோய் தாக்கி இருக்காங்கிறத நம்ம கண்டே பிடிக்க முடியும். சாப்பாடு, அடுத்து எச்சம், அது வந்து ஆக்டிவிட்டி எப்படி இருக்குது, அதாவது நடைமுறை எப்படி இருக்குது, நடக்கிறது பிடிக்கிறது நிற்கிறது எல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்தா கட்டாயம் வந்து நோயிலிருந்து எடுத்துக்கலாம். அப்படியே வந்தாலும் நம்ம அதுக்கு இப்போ நிறைய மெடிசன்ஸ் எல்லாம் வந்துருச்சு. அதுக்கு உண்டான மெடிசன் கரெக்டான அளவு. அடுத்து மெடிசன் சொல்ல போனால் இப்போ ஒரு கோழிக்கு ஒரு சளி வந்துருச்சு, அந்த கோழிக்கு சளிக்கு மருந்து எவ்வளோ கொடுக்கணும்னு சொல்லி டாக்டர் வந்து நமக்கு அட்வைஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த அட்வைஸ் பிரகாரம் கொடுக்கணும். அதுக்கு அளவு ஜாஸ்தியாகவோ கம்மியாகவோ கொடுத்தா கட்டாயம் வந்து சைடு எஃபெக்ட் வரும். இப்போ 0.5 ml கொடுக்க சொன்னால் அந்த 0.5 ml மட்டும் கரெக்டாக அளவு எடுத்து அதில் எந்த ஒரு மாற்றம் நம்ம பண்ண வேண்டாம். ஏன்னா நம்ம டாக்டர் ஆகக்கூடாது. அதில் தண்ணியில் கலந்தோ அல்லது எண்ணெயில் கலந்து கொடுக்க சொல்லுவாங்களா, கரெக்டான அளவு எடுத்து கொடுத்தீங்கன்னா கட்டாயம் வந்து பண்ணலாம். அடுத்தது இப்போ ஒரு சேவலுக்கோ ஒரு கோழிக்கோ வந்து நோய் வந்துருச்சுன்னா முதல் வேலையை அங்கேருந்து நம்மளுடைய செட்டிலிருந்து ஒரு கொஞ்சம் அப்புறப்படுத்துங்க, வேறு இடத்த சேஞ்ச் பண்ணுங்க. ஏன்னா இங்கே நம்ம நிறைய வச்சுருக்கிறோம்ல, இதுக்கு வந்ததுன்னா கட்டாயம் இந்த பறவைகளுக்கு வரக்கூடிய நோய்கள்லாம் வந்து பரவக்கூடிய நோய்கள். அது என்ன பண்ணணும்னா ஒரு நோய், ஒரு கோழிக்கு ஒரு நோய் வந்திருக்கா, அதை வந்து அப்புறம் ஒரு தனிமைப்படுத்துங்க. தனிமைப்படுத்திட்டு அதுக்கு தேவையான வந்து நம்ம மருந்து கொடுத்துட்டு அதை அந்த அங்கே ரெடி பண்ணிட்டோம். இங்கே இருக்கிற அது எந்த இடத்துல வந்து நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் அந்த இடத்த கொஞ்சம் க்ளீன் பண்ணிக்கலாம். அதுக்கு நிறைய இருக்கு இல்லைங்க. இப்போது அந்த இடத்த சுத்தம் பண்ணுறதுக்கு நிறைய செட் க்ளீனிங் மருந்து இருக்குது. அது போக நம்ம ப்ளீச்சிங் பவுடர் இருக்குது, சுண்ணாம்பு இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் போட்டிங்கனாவே அந்த கிருமிகள், அந்த தேவையில்லாத கிருமிகள் எல்லாம் அழிஞ்சிரும். ஆட்டோமேட்டிக்காக மற்ற கோழிகளுக்கு வந்து பரவாமல் இருக்கும். அதை பார்த்துக்கலாங்க. அடுத்தது நம்ம வந்து அதில் ஃபுல் அண்ட் ஃபுல் இன்வால்மெண்ட்டாக இருக்கணும். குழந்தைகளை எப்படி பார்க்குறோமோ, மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், குழந்தைகளை எப்படி பார்க்குறோமோ அந்த மாதிரி பார்த்தா நோய் வராது. வந்தாலும் நம்ம நோய்க்கு உண்டான மருந்து கொடுத்தா ரெடி ஆகிக்கும். இதுதான் எனக்கு கிடைச்ச நாலேஜில் வந்ததுங்க. இல்லை ஒரு நாள் நம்ம விட்டுட்டோம், ஒரு நான் ஃபங்க்ஷனுக்கு போயிட்டோம், இன்றைக்கி வேண்டாம் நாளைக்கு பார்த்துக்கலாம், அந்த மருந்து நாளைக்கு கொடுத்துலாம், இன்றைக்கி தான் என்ன ஒரு நாள் என்ன ஆயிரும் அப்படின்னு மாதிரி நினைக்கக்கூடாது. கொஞ்சம் அது சிம்டம் லைட்டான நோய் வாய்ப்பட்டிருக்கு அப்படின்னா உடனே அதுக்கு உண்டான மருத்துவத்தை பண்ணிட்டு வந்தோம்னா படிப்படியாக அது இம்ப்ரூவ் ஆகிக்கும், நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இதுதான் நோய் மேலாண்மையில் நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள். அடுத்ததுங்க இன்னொரு விஷயம், நம்ம எல்லோரும் இந்த வேக்சின் எல்லாம் பண்ணுறோம். இன்னொரு விஷயம் நம்ம பண்ணாத விஷயம் என்னென்னா டிவார்மிங். அதை குடல் புழு நீக்க வந்து பண்ணாமல் இருக்கும். அதான் நிறைய பேர் நான் பண்ணுறேன் பண்ணல அப்படிங்கிறது கிடையாதுங்க. நிறைய பேர் அதை மறந்துடுறோம், அதை பற்றி என்ன மறந்துடுறோம். நமக்கும் சரி, மனிதர்களுக்கும் சரி, மற்ற எல்லாருக்கும் சரி, அந்த டிவார்மிங் பண்ணால் மட்டும்தான் குடல் இருக்கக்கூடிய தேவையில்லாத புழுக்கள்லாம் வெளியே எடுத்தால் மட்டும்தான் அதுக்கு தேவையான உணவு எடுக்கும். அந்த உணவு கரெக்டாக அந்த கோழிக்கோ அல்லது அந்த பறவைக்கோ அல்லது மனிதர்களுக்கோ கிடைக்கும். டிவார்மிங் கட்டாயம் பண்ணுங்கள். வேக்சின் போடுறதுக்கு இப்போ ஒரு 90 நாளில் வேக்சின் போடுறீங்கன்னா 85வது நாள் டிவார்மிங் பண்ணுங்கள். பண்ணதுக்கப்புறம் அது இயற்கையான முறையில் டிவார்மிங் பண்ணாலும் சரி, அல்லது மருந்து இருக்குல்ல, நிறைய இங்கிலீஷ் மருந்து இருக்குல்ல, அதில் டிவார்மிங் பண்ணாலும் சரி, அந்த மாதிரி பண்ணிங்கன்னா குடலில் இருக்கிறதெல்லாம் சுத்தம் பண்ணிடலாம். அப்போ அந்த குடல் புழுவினால தான் நிறைய நோய் வருதுன்னு டாக்டர் சொல்கிறாங்க. அதை முதல் பண்ணுங்கள். 90 நாளைக்கு ஒரு தடவை டிவார்மிங் பண்ணுங்கள். பண்ணிங்கன்னா நிறையா வரக்கூடிய அந்த புழுவினால் வரக்கூடிய நோய் எல்லாம் வந்து வராது. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம உணவு தேவையும் அந்த கோழிக்கு தகுந்தமான உணவு தேவையை மட்டும் எடுத்துக்கோ. இப்போ டிவார்மிங் பண்ணலன்னு என்னங்கன்னா அது பாட்டுக்கு உணவு எடுத்துகிட்டே இருக்கும், ஆனால் வந்து உடம்பு ஏறாது. அப்போ அந்த டிவார்மிங் பண்ணிட்டிங்கன்னா என்ன ஆகுன்னா அதுக்கு தேவையான உணவு எடுக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம உணவு செலவும் கம்மியாகும், நோயும் வராமல் பார்த்துக்கலாம். இந்த ரெண்டு விஷயம் பண்ணுங்க. அடுத்தது விஷயம் வந்து சந்தைப்படுத்துறது. சந்தைப்படுத்தணும் முதல் குவாலிட்டி கொண்டு வாங்க. எடுத்த உடனே நம்ம அவங்க சேல் பண்ணுறாங்க, அவங்க 10,000 விற்கிறாங்க, அவங்க 5,000 ரூபாய்க்கு விற்கிறாங்க, இவங்க 2,000 ரூபாய்க்கு விற்கிறாங்க அப்படின்னு கம்பேரிசனே வேண்டாம். உங்களுக்குன்னு தனி ஸ்டைலில் போங்க. குவாலிட்டியான பொருள், இப்போ பாரம்பரிய சேவல்களோ கோழிகளோ குவாலிட்டியானது எடுங்க. உங்கள் குவாலிட்டி எங்கே இருந்தாலும் தானே தேடி வருவாங்க. நல்லா லாபம் இருக்குங்க, கட்டாயம் பண்ணலாங்க.
அப்புறம் நம்மகிட்ட இருக்கிற சேவல்லாம் என்ன ப்ரைஸுக்கு போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்மகிட்ட ஸ்டார்டிங் ரேட்டுங்க, அதாவது ரெடி கண்டிஷனில் இருக்கிற சேவல் வந்து அதனுடைய பர்ஃபார்மன்ஸை வச்சு நம்ம அந்த ரேட் ஃபிக்ஸ் பண்ணுறோம். 7,000 ரூபாயிலிருந்து 50,000 வரைக்கும் இருக்குங்க.
அடுத்தது இன்னொரு விஷயம், பரவலாக எல்லா பக்கம் இருக்கிற கருத்து என்ன, படிச்சுட்டு அந்த வேலைக்கு போனாங்க, இந்த வேலைக்கு போனாங்க, இப்போ கோழியை பிடிச்சிட்டு சுற்றிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி எல்லா பக்கம் இருக்குது. எனக்கு வந்ததுங்க, இல்லைன்னு சொல்ல. என்னென்னா நம்ம அதிலிருந்து கொஞ்சம் லாபம் வந்து கொண்டு போய் வீட்டுக்கு கொடுங்க, நீங்களே வச்சுக்க வேணாம், வீட்டில் கொடுங்க. இந்த மாதிரி வந்தது, இந்த கோழி விற்று இவ்வளோ வந்து சாவலை விற்றுன்னு சொல்லி கொடுங்க. முழுக்க முழுக்க ஃபஸ்ட்டு உள்ளே வரவங்களுக்கு நான் சொல்கிற அட்வைஸ் என்ன, முழுசாக உள்ளே வர வேண்டாங்க. நீங்கள் ஒரு தொழில் இருக்கீங்களா, அது எந்த தொழிலாக இருந்தாலும் சரி அதில் இருங்க. இதில் அப்படியே ஒரு 20% வந்து சைட் பிஸ்னஸாக ஆரம்பிங்க.
அதில் வந்து ஆரம்பிக்கும் போது ஒரு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல நாலேஜ் வரும். நான் சொல்கிறது, அடுத்தவங்க சொல்கிறது, யார் யாரோ சொல்கிறது, அதை விட உங்களுக்கு பட்டா புரின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி நிறையா உங்களுக்கு மைண்டுக்கு வரும். அதிலிருந்து ப்ளஸ் மைனஸு மைனஸ் தள்ளிட்டு ப்ளஸ் எடுத்துகிட்டு அதையே கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு போதும், அந்த தொழில் வேணால் இந்த தொழிலை பண்ணலாங்கும் போது அதை விட்டுட்டு இதுக்கு வாங்க. கட்டாயம் நல்லா லாபம் இருக்குது, அதை பண்ணுங்கள். அடுத்தது இன்னொரு விஷயம், நம்ம இடத்துல இப்போ வந்து ஒரு 2 ஏக்கரா இருக்குது, இந்த இடத்துல ஒரு 100 கோழி 100 பொட்டை ஒரு 500 சாவல் அந்த மாதிரி எல்லாம் வளர்த்தி பெரிய ஆளாகலாம் அப்படிங்கிற ஒரு கனவு இப்போதைக்கு வேண்டாம். கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் பண்ணி வாங்க. எடுத்த உடனே கொண்டு வந்து பணம் இருக்குது, அல்லது என்கிட்ட பணம் இருக்குது, நான் போயிட்டு இப்போ ஒரு 10 சாவல் வாங்குறேன், ஒரு 20 பொட்டை வாங்குறேன், வாங்கி கொண்டு வந்து விட்றேன்னா கட்டாயம் ஜெயிக்க முடியாது. முதல் ஃபஸ்ட்டு ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா படிப்படியாக வாங்க. அடுத்தது வாங்கி கொண்டு வந்து கொடுத்துட்டு ஒருத்தர் வேலைக்கு வச்சுருக்கோம், அவர் பார்த்துக்குவார், அந்த அம்மா பார்த்துக்குவாங்க, அவங்க அவர் பார்த்துக்குவார் அப்படின்லாம் நினைக்க வேண்டாம். நீங்கள் முழுக்க முழுக்க இதில் கவனமாக இருந்தால் மட்டும்தான் பண்ண முடியும். இதில் ஒரு நாள் 2 நாள் வந்து கவனம் சிதறினாலும் கட்டாயம் ஏதோ நோயோ மற்ற நான் சொன்னது ஏதோ ஒன்று வந்துட்டு தொழில் நஷ்டமாயிரும். எந்த தொழிலை வந்து நீங்கள் இறங்கி வேலை செய்யணும், அப்போ தான் வந்து ஜெயிக்க முடியும். நல்லா கட்டாயம் ஜெயிக்கலாம். அதுக்காக ஃபஸ்ட்டு எடுத்தோடனே எல்லாம் கும்பலை கொண்டு சேர்த்த வேண்டாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வந்து பண்ணுங்கள். படிப்படியாக நமக்கே தெரியும் இன்றைக்கி நம்ம இதில் பார்க்க முடியும், இந்த தொழில் பண்ணிகிட்ருக்கோம், தொழில் பண்ணி சைட் பிஸ்னஸாக பண்ணும்போது இதை ஒரு 10 கோழி பார்க்க முடியும், ஒரு 20 கோழி பார்க்க முடியும் அப்படிங்கிற உங்களுக்கே ஒரு கான்ஃபிடென்ட் வரும். அதுக்கப்புறம் நீங்கள் முழுக்க இதுக்குள்ளே வாங்க. வெளியில் சொல்கிறவங்க சொல்லிட்டு போகிறாங்க, இந்த தொழிலில் என்றா படிச்சுட்டு இந்த தொழில் பண்ணுறான் அந்த தொழில் பண்ணுறான்னு போனாங்க. அவங்க ஒன்றும் நமக்கு பணம் கொடுக்க போகிறது கிடையாது. நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறோம், கஷ்டப்பட்டு ஒரு தொழில் பண்ணுறோம், தொழில் நல்ல முறையாக கொண்டு போய் நம்ம சந்தைப்படுத்தல் கொண்டு போகிறோம், அங்கே வியாபாரம் பண்ணுறோம், நம்ம வருமானம் பண்ணுறோம். இதில் என்ன போய் இருக்க போகுது? அதனால் நீங்கள் அதெல்லாம் கேர் எடுத்துக்கொண்டாங்க. முதல்ல நல்ல முறையாக பண்ணுங்கள், ஜெனினாக பண்ணுங்கள், அப்போ தான் பண்ணணும், இதில் வந்து ஜெயிக்க முடியும். இப்போ ரெண்டு கோழி இருந்தது 4 ஆச்சு, 4 8 ஆச்சு, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வந்தோம். வேர்ல்டு லெவலில் வந்து இருக்கக்கூடிய ஒருத்தர்கிட்ட வந்து எனக்கு வந்து பொட்டை சேவல் வாங்கி கொடுத்தாங்க. அதிலிருந்து தான் படிப்படியாக படிப்படியாக நம்ம என்னோடய சேவல்களை அனுப்புறது பார்த்திங்கன்னா ஆல் ஓவர் இந்தியா அனுப்பிச்சிட்ருக்கேன். மெயினாக பார்த்திங்கன்னா வந்து தமிழ்நாட்டில் பார்த்திங்கன்னா எல்லா பக்கம் சேவல் இருக்குது. இருந்தாலும் வந்து இந்த ஏரியாவுக்கு இந்த கொங்கு பெல்ட்டில் பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து இந்த பாரம்பரிய சேவல்கள் வந்து.
வேல்பாரி, மூன்றாம் உலகப் போர், வெற்றிமாறன் ஸ்மைல்ஸ் டு கோ மாதிரியான 500க்கும் அதிகமான சுவாரஸ்யமான தொடர்களை படிக்க விகடன் ஆப் இன்ஸ்டால் பண்ணுங்க. லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, உடனே டவுன்லோட் பண்ணுங்க.